எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஷேர் பண்ண போகிற ரெசிபி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கருணக்கிழங்கு மசியல். எனக்கு கருணக்கிழங்கு வந்து யூஎஸில் கிடைக்காது. அதனால் நான் எப்போல்லாம் இந்தியாவுக்கு வரேனோ அப்போல்லாம் நான் வந்துட்டு அம்மாவையோ மாமியாரையோ செய்ய சொல்லி கேட்குறது. அதனால தான் இந்த ரெசிபி என் பிளாகில் இல்லை. நான் ஒரு ஒரு தடவை இங்கே வரும்போதும் வந்துட்டு ஷூட் பண்ணி போடணும்னு நினைப்பேன். ஃபைனலி இந்த தடவை தான் நடந்தது. கூடிய சீக்கிரம் பிளாக்லேயும் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்த ரெசிபிக்கான ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். ஸோ இந்த கருணக்கிழங்கு மசியல் பார்த்திங்கன்னா சாம்பார் மாதிரி தான். ஆனால் நம்ம சாம்பார் பொடியோடு சேர்த்து தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சியும் அரைச்சி சேர்ப்போம். ப்ளஸ் புளியோட எலுமிச்சம்பழ ஜூஸும் கொஞ்சம் சேர்ப்போம். இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கருணக்கிழங்கு நல்லா அலம்பி எடுத்து கருணக்கிழங்கையும் துவரம்பருப்பையும் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நாங்கள் தனித்தனியாக பாட் இன் பாட் மெத்தடில் தான் வேக வைப்போம். இந்த பழக்கம் அப்படியே அம்மா மாமியார் கிட்டேருந்து வந்தது தான் எனக்கு. அது வெந்ததுக்கப்புறமா ஆறினதுக்கப்புறம் தோல் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு புளி தண்ணி, உப்பு, சாம்பார் பொடி, இந்த வேக வச்ச கருணக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் மசியல் பண்ண போகிறோமோ அதில் வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இந்த மசிச்சு வச்ச அந்த கருணக்கிழங்கு மிக்ஸை வந்துட்டு அதில் சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பேரலாக நம்ம அந்த தேங்காய் அரைச்ச விழுதோட வேக வச்ச தோரம்பருப்பு, கொஞ்சமாக அரிசி மாவும், அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும் மசியல். உங்களுக்கு திக்காக வேண்டான்னா அரிசி மாவை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மசியல் ஒரு கொதி வந்ததும் இந்த தேங்காய் மிக்ஸ் ப்ளஸ் அரிசி மாவு மிக்ஸ் அது கூட சேர்த்து நல்லா வந்துட்டு நம்ம ஒரு கொதிக்கு வந்து கொண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு தேவைன்னா பார்த்து அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை அணைச்சதுக்கு அப்புறமா எலுமிச்சம்பழ ஜூஸை சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்துலேருந்து ஜூஸ் எடுத்தால் போகிறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதை ஒரு அரை கப், கால்லேருந்து அரை கப் தண்ணியோட டைல்யூட் பண்ணி சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான மசியல் வந்து ரெடி. இது சாதத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மசியல் பண்ணுவீங்கன்னா எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.